இந்திய அணிக்குள்ள என்னதான் பிரச்சனை? கம்பீருக்கும் அகாகருக்கும் இடையிலேயே என்ன மோதல்?
என்னமோ தெரியல, ஆரம்பத்துலேருந்து கம்பீருக்கு Shreyas Iyer ஒத்து வரலையா, இல்லை அகர்கருக்கு அவர் ஒத்து வரலையான்னு தெரியல. Shreyas Iyer ஐ டீம்ல எடுக்கணுமா கூடாதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. Shreyas Iyer ஐ உள்ள வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் அவருடைய விஷயம் நடக்காம அவர் லெவனுக்குள்ள வந்திருக்காரு. Gambhir வந்து வேண்டாம்னு சொல்லி Rohit Sharma இன்சிஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்களா, இல்ல Rohit Sharma வேண்டாம்னு சொல்லும்போது கம்பீரோட இன்சிஸ்டன்ஸ்ல உள்ள வந்தாரா தெரியாது.
Gambhir உள்ள
அஞ்சில வந்து எனக்கு லெஃப்ட் ஹேண்டர் வேணும்னு Axar Patel ஐ ப்ரமோட் பண்ணி மேலே கொண்டு வந்த ஒரு ஆள், அஞ்சில விளையாடக்கூடிய லெஃப்ட் ஹேண்டர் Rishabh Pant உருவத்தில் ஒருத்தர் இருக்கும்போது அவரை எடுக்க மாட்டேங்கிறார். இந்தியன் ஸ்குவாட் டீம் ஸ்குவாடில் வந்து பதினஞ்சு பேர் இருந்ததுல Rishabh Pant ஒருத்தர் தான் மூணு மேட்சுமே ஆடாத ஒரு ஆள்.
இப்போ பிஜிடியில நடந்த பிரச்சனை தான் Rishabh Pant இப்போதைக்கு லெவன்ல இடம் பெறாததுக்கு முக்கிய காரணம்.
டெஃபினட்டா சந்தேகமே கிடையாது.
இவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியே தெரிய வருது?
அதுதான் அவருடைய சி அவருடைய அந்த அந்த நீங்க கரெக்டாக சொல்றீங்களே, அந்த தலைமை பண்புல அவர் எங்கேயோ குறை இருக்குன்னு அர்த்தம். நாளாக நாளாக அவர் அவர் மூலமாக வரக்கூடிய கான்ட்ரவர்சிஸு, சில பிரச்சனைகள் அதெல்லாம் பூதாகரமாக வந்துட்டே தான் இருக்குது. ஒன்று ஒன்று ஓஞ்சு தானே இன்னொன்று ஆரம்பிக்குது.
கம்பீரோட இந்த முடிவுகள் உங்களுக்கு சரின்னு தோணுதா இல்ல தவறுன்னு தோணுதா?
Axar Patel ப்ரமோட் பண்ணப்படுவதால் தன்னால் ஆட முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு ராகுல் தள்ளப்படுகிறார். அது நியாயமாங்கிறது தான் கேள்வி, அவ்வளோதான். ஸோ இவருடைய சில டெசிஷன்ஸ் நல்ல டெசிஷன்ஸாக எனக்கு படலை.
ஒருவேளை அஸ்வின் அதனால தான் அவரோட ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரா?
இருக்கலாம். சி நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. மேலோட்டமாக நம்ம ஒரு ப பருந்து பார்வை பார்த்தீங்கன்னா அப்படி தான் தோணுது. அது அஸ்வின் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து மிட்வே ஆஃப் the சீரீஸ்லேருந்துலாம் திடீர்னு பேக்கை தூக்கி வீட்டுக்கு வரதெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அவங்களாம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்திய அணிக்குள்ள நிறையா பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இதை பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய அணிக்குள்ள என்னதான் பிரச்சனை? கம்பீருக்கும் அகாகருக்கும் இடையிலேயே என்ன மோதல் வெடிக்குது?
அது யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செலெக்ஷன் கமிட்டிக்கும் செலெக்ஷன் கமிட்டி சேர்மனுக்கும் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்குமே எப்போவுமே ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும். ஏன்னா இவங்க ஒன்று கேட்பாங்க, அவங்க வந்து அவங்களுடைய லிஸ்ட்டு படி ஒரு செட் ஆஃப் பீப்புளை செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து க கொஞ்சம் அந்த டொமஸ்டிக் கிரிக்கெட்லேருந்து ஆளை சூஸ் பண்ணுறது, இதுக்கு முன்னாடி ஆடின பர்ஃபார்மன்ஸு, இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு அவங்க ஒரு மாதிரி செட்டில் இருப்பாங்க செலெக்ஷன் கமிட்டிங்கிறவங்க. டீம் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் என்ன தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாலும் ஆட போகிறது நான் தானே, எங்கள் டீம் தானே ஆட போகுது, அதனால் நாங்கள் கேட்குற டீமை கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க.
அப்போ இவ்வளோ நாள் பர்ஃபார்ம் பண்ணவனுக்கு நான் க கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ நாள் பர்ஃபார்ம் பண்ணவனை கேட்கல, நீங்கள் புதுசாக ஒரு ஆளை கேட்குறீங்கன்னா அவன் கேட்பான் இல்லை, என்ன ஏன்டா எடுக்கல, நான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேனே அப்படின்னு கேட்பான் இல்லை, அப்படிங்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட்டு எப்பவும் ஆரம்பிக்கும். இதில் தான் ஆரம்பிக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து Gambhir வந்ததுக்கப்புறம் அவர் அவருடைய சாய்ஸுங்கிறது நிறைய இருக்குது. அது நல்லா தெளிவாக தெரியுது. சரி, தப்பு ஒன்றும் கிடையாது. ஒரு டீமோட கோச் வந்து தனக்கு தேவையான தனக்கு சூட்டபுளான ஒரு டீம் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இதில் வந்து ஆல் செட் அண்ட் டன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு இது ஒரு ஆரம்பத்தில் Gambhir மேலே பழி போடப்பட்ட போது கூட நான் கம்பீருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். காரணம் என்னென்னா, ஸ்ட்ராட்டஜி தான் அவர் பண்ண முடியும், டீம் தான் அவர் எடுக்க முடியும். அந்த எந்த அந்த டீமை வச்சுட்டு எந்தெந்த சுச்சுவேஷனில் என்னென்னலாம் பண்ணணும், எப்படிலாம் ஆடணும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். பட் எல்லாம் செஞ்சாலும் அங்கே போய் ஆட போகிறது அவங்க தான், அந்த பிளேயர்ஸ் தான். அதனால் பிளேயர்ஸ் மேலே குறை இருக்கும்போது ஒரு கோச் மேலே குறைய போ தப்பு போடாதீங்க, பழி போடாதீங்க, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு இருந்தேன். பட் இது வந்து ஆன் ஃபீல்டு நடக்கிற விஷயம் இல்லை. இப்போ ஆஃப் ஃபீல்டு நடக்கிற விஷயம் பேசுறதுனால இப்போ நம்ம கம்பீரை பிடிச்சி நம்ம இழுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான கான்ட்ரவர்சிஸ்லாம் நிறைய வெளியே வருது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Agarkar என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு ரெண்டு பேரோட செலெக்ஷனில் கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கு. என்னமோ தெரியல, ஆரம்பத்துலேருந்து கம்பீருக்கு வந்து Shreyas Iyer ஒத்து வரலையா என்னங்கிறது தெரியல, இல்லை அகர்கருக்கு அவர் ஒத்து வரலையான்னு தெரியல. Shreyas ஐயரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு. Shreyas ஐயரை டீமில் எடுக்கணுமா கூடாதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. டீமில் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆளும், தேவையில்லை அவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளும் பேசியிருக்காங்க. யார் எடுக்கணும்னு பேசினாங்க, யார் தேவையில்லைன்னு பேசினாங்கங்கிறது தெரியல. ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிற ரிப்போர்ட் படி பார்த்தா ஃப்ளூயிடாக விட்டுருக்காங்க அந்த ஏரியாவை மட்டும். ஸோ பட் ஒருத்தர் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே சுச்சுவேஷனில் அது என்ன என்ன காரணத்தினால வேண்டான்னு சொன்னவர் வேண்டான்னு சொல்லியிருக்காருன்னா, அவரோட அவர் வந்து கொஞ்சம் போர்டை மதிக்கலை, போர்டு வந்து போய் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஆட மாட்டேன்னு சொன்னார். போர்டு கொடுத்த ஒரு ஆர்டரை அவர் மதிக்கலை, அதனால அவர் வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் மாதிரி இருக்கணும் அது, அதனால அவரை டீமில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்கிறதாக கேள்விப்பட்டோம் நம்ம. பட் அவரை நீங்கள் அவர் இந்தியாவுக்கு ஆடும் போதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்தியாவுக்கு பர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆளை நீ எப்படி எடுக்காமல் இருப்பேன்? ஒரு ஆள் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா நீ போய் டொமஸ்டிக் ஆடுன்னு சொல்லலாம். ஓகே, ஆடி அவர் ப்ரூவ் பண்ணார்னா பண்ணலாம். பட் அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. வேர்ல்டு கப்பில் கூட அவர் வந்து லாஸ்ட் ஃபைனல்ஸ் ஃபெயில் ஆனாரே தவிர ஓவரால் நல்லா பண்ணியிருந்தார். ஸோ அவர் நீங்கள் அவர் டீமை விட்டு எடுக்கிற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவர்கிட்ட இருந்து. நல்லா பண்ணியிருக்கிறதுனால அவரை ரீட்டைன் பண்ணணும்னு வேணும்னு கேட்ட ஆள் சொல்லியிருக்காங்க.
அவரும் என்ன பண்ணாருன்னா, நான் டொமஸ்டிக் ஆட மாட்டேன்னு சொன்ன ஒரு ஆள், அதுக்கப்புறம் போர்டு இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு போய் விஜய் ஹசாரே ட்ராஃபி, சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபிலாம் ஆடி நல்லா ஸ்கோர் பண்ணார்.
ரஞ்சி ஆடி
ஒயிட் பால் கிரிக்கெட்டில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு கிளைம் பண்ணார், டிமாண்ட் பண்ணார், எனக்கு என்னோட இடம் கொடு, எனக்கு என்னோட இடம் வேணும் அப்படின்னு சண்டை போட்டு உள்ளே வர்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை டீமில் ஸ்குவாடில் எடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு ஒருத்தரும், இல்லை இன்டிசிப்ளின் இன்டிசிப்ளின் இருக்கிறதுனால அவர் வந்து சொன்னதை கேட்காததுனால வேண்டாம் அப்படின்னு ஒருத்தரும் சொன்னதான் நியூஸ். ஆனால் அவர் டீமில் உள்ளே வந்துட்டார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அகேன்ஸ்ட் நியூசிலாந்து ஃபஸ்ட்டு ஓடிஐயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
இங்கிலாந்து England
Against sorry against England first O D I பார்த்தீங்கன்னா அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், நான் ஆடுறதாவே இல்லை, நான் சினிமா பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன், எங்கள் கேப்டன் என்னை கூப்பிட்டு நாளைக்கு நீ ஆட போகிறப்பன்னு சொன்னார், அப்போ தான் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. எப்போ இது சொன்னார்னா அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சொன்னார். நான் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் ஃபால்த்து, இதெல்லாம் கிடையாது, அவர் லெவனில் இருக்க மாதிரி தான் முதல்லேருந்தே பிளான் இருந்தது, சும்மா அவருக்கு ஒரு கேலரிக்கு ஆடுறாரு ஒரு ஆட்டம் அப்படின்னு கூட நான் பேசினேன். ஸோ அதுபடி பார்த்தா ஃபஸ்ட்டு மேட்ச் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மையாக இருக்குமானால் ஜெய்ஸ்வாலும் Rohit Sharma ஓப்பன் பண்ணுற மாதிரியும் ஒன் டவுன் கில் ஆடுற மாதிரியும் டூ டவுன் கோலி ஆடுற மாதிரியும் தான் பிளான் இருந்திருக்கு. Shreyas Iyer லெவனில் இல்லாத மாதிரி தான் பிளான் இருந்திருக்கு. ஆனால் அவர் ஆடப்பட்டிருக்கார். ஸோ Shreyas Iyer ஐ உள்ளே வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் அவர் அவருடைய விஷயம் நடக்காமல் அவர் லெவனுக்குள்ளே வந்திருக்கார். இது வந்து Rohit Sharma வோட ரோல் அதில் இருந்ததா? Gambhir வந்து வேண்டான்னு சொல்லி Rohit Sharma இன்சிஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்களா? இல்லை Rohit Sharma வேண்டான்னு சொல்லும்போது கம்பீரோட இன்சிஸ்டன்ஸில் உள்ளே வந்தாரா?
கம்பீருடைய
தெரியாது. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டாக என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, Agarkar என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட டீம் நான் ஸ்குவாடு எடுக்கும்போது Rishabh Pant தான் என்னுடைய first wicket keeper, K L Rahul அவருக்கு பேக்கப் விக்கெட் கீப்பராக தான் நான் எடுத்தேன். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, K L Rahul நம்பர் ஒன் விக்கெட் கீப்பராக பண்ணி ரிஷப் பந்தை பேக்கப் பண்ணிட்டாங்க.
அப்படியே ஸ்வாப் பண்ணிட்டாங்க.
Gambhir என்ன சொல்றாருன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் என்னோட first choice wicket keeper K L தான் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ இப்போ நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் சாய்ஸ் விக்கெட் கீப்பர்னு கேஎல்னு எடுத்துட்டு, ஆனால் கேஎலோட பேட்டிங்கை அவர் அவர் வந்து கேஎல் கிட்டேருந்து ராகுல் கிட்டேருந்து வர பேட்டிங் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கம்பீரோட அப்ரோச் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகுலுக்காக இருந்த இந்த பேட்டிங் ஸ்லாட் அஞ்சு பிளான் நம்பர் ஃபைவை Axar Patel கொடுக்குறாரு. இப்போ பாருங்கள், அந்த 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 கான்ட்ராவை பாருங்கள். நம்பர் ஃபைவ் ஸ்லாட் வந்து எனக்கு லெஃப்ட் ஹேண்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து அடிக்க முடியாத ஒரு ஒரு சுச்சுவேஷனில் கூட அடிக்க முடியாத ஒரு ஆளை அனுப்புறதுக்கு தயாராக இருந்தார் Gambhir.
Agarkar
ஆனால் அஞ்சில் வந்து எனக்கு லெஃப்ட் ஹேண்டர் வேணும்னு Axar Patel ஐ ப்ரமோட் பண்ணி மேலே கொண்டு வந்த ஒரு ஆள் அஞ்சில் விளையாடக்கூடிய லெஃப்ட் ஹேண்டர் Rishabh Pant உருவத்தில் ஒருத்தர் இருக்கும்போது அவரை எடுக்க மாட்டேங்கிறார்.
மூணு மேட்சும் அகேன்ஸ்ட் இங்கிலாந்து, மூணு மேட்சும் Rishabh Pant க்கு சான்ஸ் கொடுக்கல. இந்தியன் ஸ்குவாட் டீம் ஸ்குவாடில் வந்து பதினஞ்சு பேர் இருந்ததில் Rishabh Pant ஒருத்தர் தான் மூணு மேட்சுமே ஆடாத ஒரு ஆள்.
கரெக்ட்.
அப்போ பாருங்க, நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு வெஞ்சன்ஸ் இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இருக்குன்னு நீங்கள் பாருங்க.
என்ன காரணமா இருக்கு?
என்ன காரணம் அதான் எனக்கு புரியல. இது என்ன காரணங்கிறது நமக்கு தெரியாது இல்லை. நம்ம என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது சொல்லலாம், ஏன் நடந்துட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து புள்ளி வச்சுட்டு போகலாம். இதை நம்மளோட வியூவர்ஸும் சரி மற்றவங்களும் சரி அவங்களே கோலம் போட்டுக்க வேண்டியது தான். என்ன அது அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். இருக்கிறத இருக்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம், கேள்விப்பட்டதை பேசுகிறோம், பார்த்ததை தெ தெரிஞ்சதை நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இதுதான் இப்போதைக்கு டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் செலெக்ஷன் கமிட்டிக்கும் நடுக்குள்ளே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதில் வந்து Rohit Sharma எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறாருங்கிறதே தெரியாத மாதிரி இருக்குது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
கம்பீருமே சொல்லியிருக்காரு, Rishabh Pant டீம் ஸ்குவாட்ல இருக்காரு, அவர் வெயிட் பண்ணட்டும், அவருக்கான நாள் வரும், அன்னைக்கே அவருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் Gambhir சொல்றாரு.
அவருக்கான நாள் வருங்கிறது என்ன பெரிய, அவர் என்ன ஜோசியம் சொல்கிறதுங்க? எல்லாருக்குமே அவரோட நாள் வரும். அது ஒன்று எதுக்குன்னு தெரியணும்ல, ஆரம்பத்துக்கா முடிவுக்கான்னு தெரியணும்ல. அவர் எதை மீன் பண்ணாருன்னு தெரியல.
ஏன்னா Gambhir வந்ததுக்கு அப்புறமா தான் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து வெளியே நிறையா தெரியப்படுது. நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிஜிடி முடிஞ்சோடனே நம்ம பார்த்தோம், ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நடந்த இஷ்யூலாம் கூட வெளில வந்துச்சு. இது மாதிரி இவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியே தெரிய வருது?
அதுதான் அவருடைய சி அவருடைய அந்த அந்த நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களே, அந்த தலைமை பண்புல அவர் எங்கேயோ குறை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து see, நம்ம வந்து அவர் கோச்சாக பதவி ஏற்கும்போது நம்ம பேசினதெல்லாம் அவர் வந்து இந்தியன் கிரிக்கெட்லேயே இந்தியன் கிரிக்கெட் ஃப்ரெட்டர்னிட்டிலேயே அதிகமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஆள் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மோஸ்ட் என்ன சொல்லலாம், அன் மிஸ் அண்டர்ஸ்டுட் பிளேயர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பிளேயர் அவர் தான் சொன்னாங்க.
பர்சன்
ஸோ அவர் வந்து அப்படி தான் போல இருக்கு. கொஞ்சம் அவரோட கொஞ்சம் பழகினா அவரோட உட்காந்து அவரோட கொஞ்சம் ஒரு டென்யூர் அவருக்கு கொடுத்தா, ஒரு லாங் ரன்னு கொடுத்தா அவர் நல்லா பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பா எதிர்பார்த்தோம். அப்படி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். பட் நீங்கள் நாளாக நாளாக அவர் அவர் மூலமாக வரக்கூடிய கான்ட்ரவர்சிஸு, சில பிரச்சனைகள் அதெல்லாம் பூதாகரமாக வந்துட்டே தான் இருக்குது. ஒன்று ஒன்று ஓஞ்சு தானே இன்னொன்று ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
இதை வந்து நீங்கள் இன்னொரு பக்கமும் பார்க்கணும், இதை டெலிபரேட்டாகவே பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் அதையும் பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெறும் ஒரு தயிர் சோறுலாம் நம்மளுக்கு பிடிக்காது. நல்லா காரசாரமாக ஒரு ஸ்பைசியாக இருக்கணும் நம்மளுக்கு. அந்த மாதிரி சப்ஜெக்டை தேடி நம்மளே கூட ஓடுறோமான்னு கூட ஒரு யோசிக்க யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஹர்ஷித் ராணா உள்ள வந்தாரு, நிதிஷ்குமார் ரெட்டியை உள்ள எடுத்துட்டு வந்தாரு, வருண் சக்கரவர்த்தி ரொம்ப வருஷமா எல்லாருமே நீங்க பேசிட்டு இருந்தீங்க, வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு கிடைத்தது. இப்போ ஓடிஐலையும் சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கீப்பர் பேட்டர் Rishabh Pant, அவரை மாதிரி ஒரு பிளேயரை வந்து இப்படி உட்கார வைக்கிறது எந்த அளவுக்கு டீமுக்கு நல்லதா இருக்கும்?
அப்படி சொல்ல முடியாது. டீமுக்கு நல்லதாக தானே நடந்துட்டுருக்கு. இப்போ ஜெயிச்சுட்டு தானே இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ ஜெயிக்கலைன்னு சொன்னால் நான் அதான் அன்றைக்கி ஃபஸ்ட்டு மேட்சும் போதே நான் சொன்னேன், அந்த Axar Patel ப்ரொமோட் பண்ணதை இந்தியா மட்டும் தோத்துருந்தாங்கன்னா அந்த பாயிண்ட்டை இன்னைக்கு போட்டு கிழிச்சு பிரிச்சு பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க எல்லாரும். ஆனால் இன்னைக்கு எல்லாம் ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சூப்பர் மூவ் அப்படின்ட்டாங்க, ஏன்னா ஜெயிச்சிட்டாங்க. அதனால நீங்கள் வந்து டெக்னிக்கலாக பேச வேண்டிய விஷயத்த டெக்னிக்கலாக பார்க்கணும், ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணக்கூடாது. நீங்கள் ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணுறதா இருந்தால் கிரிக்கெட் தெரியாதவங்க பண்ணிட்டு போவாங்க, ஏ மேட்ச் ஆடுறான்பா இன்னைக்கு, ஜெயிச்சானா தோத்தானா அப்படின்னு கேட்டு போயிடலாம். அது கடைசியில் பார்க்க வேண்டிய ஒரு லாஸ்ட் ஓவர் முடியும் போது பார்க்க வேண்டிய ஒரு ஒரு ஆள் கிடையாது. நம்ம நம்ம வந்து கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பார்க்குறோம், கொஞ்சம் அதில் சில அனாலிசிஸ் எடுக்கிறோம், சில விஷயங்கள் தெரிஞ்சு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஏன்னா என்ன இருந்தாலும் ஜெயிச்சாங்கல்ல அப்போ வாய் மூடு அப்படி சொல்ல முடியாது. ஜெயிக்கிறது தோக்கிறதுங்கிறது வேற. பேட் கிரிக்கெட் ஆடி ஜெயிக்கிறவனு இருக்கான், எக்ஸலண்ட் கிரிக்கெட் ஆடி தோக்கிறவனு இருக்கான். லாஸ்ட் பால்ல ஒரு ஒரு பேட்டில் பட்டு ஒரு ஓவர் த்ரோ ஓடி போய் நியூசிலாந்து தோத்தாங்களே இங்கிலாந்து கிட்ட இங்கிலாந்து கிட்ட இது வந்து அப்போ நியூசிலாந்து வந்து பேட் கிரிக்கெட் ஆடினாங்களா?
இங் இங்கிலாந்து
நல்ல கிரிக்கெட் ஆடினாங்க இங்கிலாந்து, ஜெயிச்சாங்க. இப்போ ஜெயிச்சிட்டாங்கல்ல பேசாத அப்படின்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிற மாதிரி பேட் கிரிக்கெட் ஆடி ஜெயிக்கிறவனும் இருக்குது, குட் கிரிக்கெட் ஆடி தோக்கிறதும் இருக்குது. So result of the match is immaterial. இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, போய் சேர்ற இடத்துக்கு நீ போய் சேர்ந்துடுறீங்க. கை உடஞ்சி கால் உடஞ்சி கண்ணு கண்ணில் அடிபட்டு தலையில் தலை மண்டையில் அடிபட்டு போய் சேர்றதுங்கிறது எப்படி, சேஃபாக போய் சேர்றதுங்கிறது எப்படி? ஆ நல்லபடியாக ஊருக்கு வந்து சேர்ந்துட்டல்ல அப்படின்னு பேச முடியாது. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணினதெல்லாம் கரெக்டாங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. நான் மறுபடியும் சொல்கிறேன், அக்ஷர் பட்டேலை ப்ரமோட் பண்ணினதில் பிரச்சனை இல்லை. Axar Patel ப்ரமோட் பண்ணப்படுவதால் தன்னால் ஆட முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு ராகுல் தள்ளப்படுகிறார், அது நியாயமாங்கிறது தான் கேள்வி, அவ்வளோதான். ஸோ இவருடைய சில டெசிஷன்ஸ் நல்ல டெசிஷன்ஸாக எனக்கு படலை. அது வந்து Rohit சர்மாவுக்கு நல்ல டெசிஷனாக பட்டு பட்டுட்டு இருக்கு. அவர் அவர் அதை ஒத்துக்கிட்டு தான் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால நமக்கு ஒன்றும் அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ செலெக்ஷன் கமிட்டியில் ஒரு சைடு பிரச்சனை இருக்குது, கோச் சைடில் ஒரு பிரச்சனை இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனையில் பாதிக்கப்படுறது பிளேயர்ஸ் தானே.
பிளேயர்ஸ்க்கு என்ன பாதிப்பு இருக்குது? உங்களை மாதிரி உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க உட்காந்து மேலே மெனக்கட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்ல, டைம் எல்லாம் விட்டுட்டு, நம்மளுக்கு தான் பாதிப்பு இருக்கும், நம்மளுக்கு தான் மென்டல் ஸ்ட்ரெயின் இருக்கும்.
ஏன்னா ஏன்னா நிறைய பேர் நம்ம இன்னைக்கு லெவனில் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க லெவனில் இடம் பெறாமல் ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதா இருக்கட்டும்.
ஒன்றும் அதுக்காகலாம் யாரும் ஒன்றும் கவலைப்படல. ஜாலியாக ஏப்ரான் மாதிரி ஒரு கிரவுண்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை போட்டு நிம்மதியாக வாழைப்பழம் சாப்பிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அவங்க.
ஏன்னா பிஜிடி முடிஞ்சோன்னே கூட அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் நடந்த பிரச்சனையெல்லாம் கூட பேசப்பட்டது. அப்போவே Gambhir சொல்லியிருந்தாரு, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் பேசுகிற மாதிரி இருந்தால் அவங்க தொடர்ந்து இந்த டீமில் இடம் பெறுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு.
கரெக்டு. அவர் அவரோட அவரோட பார்வையில் என்ன தோணுதோ அதை அவர் சொல்கிறாரு. பட்டு அவரால் என்ன பண்ண முடியும்?
ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதும் பிரச்சனை தானே.
ஆமாம், ரொம்ப நல்லவனாக இருக்கணும் தப்பு தானே இந்த காலத்தில். கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்க தெரியணும். இது எப்படி தெரியுமா பார்க்கணும், நீங்கள் நல்லவங்களாக இருக்கிறத விட சூட்டபுளாக இருக்கணும்.
ஓகே, இப்போ ஒரு நீங்கள் ஒரு வேலைக்கே ஒரு ஆளை எடுக்கிறீங்கன்னா அவர் ரொம்ப நல்லவராக இருக்கணுங்கிறது இல்லை. உங்கள் நீங்கள் எந்த வேலைக்கு எடுக்கிறீங்க அவங்க எடுக்கிறீங்களோ அந்த வேலைக்கு அவர் சூட்டபிளாக இருக்கணும். அதுதான் அங்கே பார்க்கணும். நீங்கள் வந்து இவர் நல்லவனாக நான் உண்மை விளம்பி நேராக தான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவேன் அப்படின்னு இருந்தால் சில பேர் எடுத்துப்பாங்க, சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க.
Gambhir எந்த மாதிரியான கேரக்டர்?
ஸ்ட்ரைட்டாக ஆன் the face பேசக்கூடிய ஒரு ஆள்.
அதனால தானே இவ்வளோ பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்றாரு.
கண்டிப்பாக அதுதான் பிரச்சனை, அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது, அதுதான் பிரச்சனை. பட் அதை வந்து அவர் சொல்கிறது நம்மளுக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறாருன்னு ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா, அது எஸ்ஆர் இருக்கார்ல, நம்ம அன்றைக்கி பேசிகிட்டு இருந்த மாதிரி கபாலின்னு சொன்னாலும் சொல்லுங்க ஜம்மா அப்படின்னு கேட்குற KL Rahul இருக்கார்ல, அந்த மாதிரி ஆளுங்க இருந்தால் அது பாட்டு சௌக்கியமாக ஓடும். அஸ்வின் மாதிரி ஒரு ஆள், பந்த் மாதிரி ஒரு ஆள், நீ பாட்டுக்கு சொல்கிறத சொல்லி என் கேமை தான் நான் ஆடுவேன்னு உள்ளே போய் ஆடினார் இல்லைங்க பந்த் பிஜிடியில் உடம்பு பூரா அடி வாங்கிட்டு ஒரு ஒரு இன்னிங்ஸ் ஆடினார்.
பிஜிடி கரெக்ட்.
ஓகே, முதல்ல கண்ணாப்பின்னா அடிச்சுட்டு ஸ்டூபிட் ஸ்டூபிட்னு கவாஸ்கர் கத்தினது ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் ஓ அப்படி ஆடினா திட்டுறாங்க புள்ள, திட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அடுத்த இன்னிங்ஸ் வந்து உடம்பு பூரா அடி வாங்கிட்டு ஆடினார். ஓகே, அதுக்கு வந்து அவருக்கு அந்த வந்து முனையில் சிலையெல்லாம் வைக்கல. ஓகே, அதுக்கு அடுத்த இன்னிங்ஸ் போயிட்டு அந்த பழைய கேமாக ஆடினார், உள்ளே போனதுலேருந்து சுற்றி ஆடினார். இதில் எந்த அவருடைய எந்த இன்னிங்ஸை கம்பீரோ இல்லை Rohit சர்மாவோ டீம் மேனேஜ்மெண்ட் சொல்லி ஆடினாருன்னு நமக்கு தெரியாது. ஏதோ அந்த இடத்துல ஒரு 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 இடி நடந்திருக்கு. அவங்க மேனேஜ்மெண்ட் சொன்னதுக்கும் இவரோட பர்ஃபார்மன்ஸுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருந்திருக்கு. அதனால அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி, நான் சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிறல்ல, நான் சொல்கிற மாதிரி ஆட மாட்டேங்கிறல்ல, அப்போ நீ உள்ளே உட்காரு, நீ ஒன்றும் வேணும், நீ ஒன்றும் ஆடி தான் நாங்கள் ஜெயிக்கணும்னு இல்லை, நீ இல்லாமலே ஜெயிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு ஜெயிச்சு காட்டுறாங்க, அவ்வளோதான்.
இப்போ பிஜிடியில் நடந்த பிரச்சனை தான் Rishabh Pant இப்போதைக்கு லெவனில் இடம் பெறாததுக்கு முக்கிய காரணம்.
டெஃபினட்டாக சந்தேகமே கிடையாது.
நீங்கள் அஸ்வின் மாதிரி Rishabh Pant மாதிரி அப்படின்னு சில பேர்கள்லாம் இழுத்தீங்க. ஒருவேளை அஸ்வின் அதனால தான் அவரோட ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரா?
இருக்கலாம். சி நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. இது வந்து அந்த ஹார்சஸ் மவுத்லேருந்து வந்தால் வழியாக நம்மளுக்கு உண்மை என்னங்கிறது தெரியாது. பட் இருந்தாலும் மேலோட்டமாக நம்ம ஒரு ப பருந்து பார்வை பார்த்தீங்கன்னா அப்படி தான் தோணுது அது. ஏன்னா அஸ்வின் மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து மிட்வே ஆஃப் the சீரீஸ்லேருந்துலாம் திடீர்னு பேக்கை தூக்கி வீட்டுக்கு வரதெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அவங்களாம். அவர் வந்து போய் கேட்டிருப்பாரு டெஃபினட்டாக, எனக்கு மீதி இருக்கிற ரெண்டு மேட்ச்சில் எனக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்டிருப்பாரு. சொல்ல முடியாதுப்பா, சுச்சுவேஷன் பார்த்துட்டு தான் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து ஒரு இண்டிகேஷன் அவருக்கு கிடச்சிருக்கும். நான் தேவையில்லாமல் இங்கே உட்காந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பார். அதில் கூட அப் அப்படி இருந்திருந்தா கூட பரவாயில்ல. பட் இல்லை அஸ்வின் உனக்கு கிடையாது, சான்ஸ் இருக்காது அப்படின்னு ஆன் the face சொல்லிடுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி பேசணும்ல, மூஞ்சி முகத்துக்கு முகத்துக்கு பேசக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கலாம். அதனால தலைவா அப்படி நீ ஒரு முடிவுக்கு இருந்தேன்னா நான் எதுக்கு இங்கே உட்காந்து வேஸ்டா, நான் பேப்பர் வெயிட்டா அப்படின்னு கேட்டு அவர் கிளம்பி போயிருக்கலாம். அப்படி கூட இருக்கலாம், அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், இருக்கலாம், நமக்கு தெரியாது.
கம்பீரோட இந்த முடிவுகள் உங்களுக்கு சரின்னு தோணுதா இல்லை தவறுன்னு தோணுதா?
இல்லை, Gambhir வந்து சி கம்பீரோட முடிவுகள்னு சொல்கிறத விட டீம் மேனேஜ்மெண்ட்டோட முடிவுகள்னு பார்க்கணும். இது ஒரு இன் இண்டிவிஜுவலாக நீங்கள் எடுக்கிறது வந்து ஒரு டெசிஷன் இல்லை. இப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஸ்ரேயாஸ் ஐயரை பற்றி பேசணும்.
Shreyas Iyer வேணும்னு சொன்னது யாரு, வேண்டாம்னு சொன்னது யாருங்கிறது நம்மளுக்கு தெரியல.
கரெக்ட்.
அது ஃப்ளூயிடாகவே இருக்குது. சப்போஸ் Gambhir Shreyas Iyer வேண்டான்னு சொல்லியிருந்தாருன்னு வைங்க, இந்த Agarkar வந்து ஐ ஸ்ரேயஸ் வந்து பாம்பேக்காரர், நல்லா தெரியும் எனக்கு, அவருக்கு அவருக்கு ஹீஸ் கேப்பபிள் ஆஃப் ஸ்கோரிங்னு தெரிஞ்சு அவர் டீம் ஸ்குவாடில் எடுத்து Gambhir வந்து ஆஸ் எ கோச் லெவனில் எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாருன்னா Rohit Rohit Sharma has pulled his வெயிட்னு அர்த்தம். அப்பா நீ என்ன வேணாலும் சொல்லுவோம், ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்லு, வேணுங்கிறத நான் எடுத்துக்கிறேன், பட் நான் கேப்டன், நான் உள்ளே போய் ஆட போகிறேன், நான் பொறுப்பை எங்கிட்ட விட்டுரு, சில டெசிஷன் நானும் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி Rohit Sharma சொன்னதுனால Shreyas Iyer லெவனில் வந்தாரா? அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா முதல் நாள் நைட்டு அவர் தான் கேப்டன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
Phone பண்ணி.
அதனால Rohit Sharma இப்போ வந்து Agarkar அண்டு கம்பீரோட இதை மறந்துடுங்க, முடிஞ்சு போச்சு.
ஓகே
டீம் எடுத்து கை ஸ்குவாடை எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. இனிமேல் நம்ம பார்க்க வேண்டியது Gambhir வர்சஸ் Rohit, இது எப்படி போக போகுதுங்கிறத பார்க்கணும்.
ஓகே
இதுக்கு முன்னாடி நடந்த சி டெஸ்ட் சீரீஸ்லாம் எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப கார்டியெல்லாம் போல, ரெண்டு பேரும் கை கோத்துட்டு ஒரு காதலர்களாக நடக்கிறது இல்லை, நல்லா தெரிஞ்சிருக்கு. ஓகே, ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி, ஓகே நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ சௌக்கியமா நான் சௌக்கியமான்னு அந்த ஒரு படத்தில் லக்ஷ்மி கேட்குற மாதிரி அந்த மாதிரி பட்டும் படாத ஒரு உறவோடு இருந்தால் கூட பரவாயில்ல, ரிசல்ட்டு நல்லா இருந்தால் சரி.
ஓகே சார், பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர் சர்ச்சைகள் நிறையா வெடிச்சுக்கிட்டே இருக்கு, நிறையா விஷயங்கள் வெளிலையும் வந்துட்டு இருக்கு, நிறையா விஷயங்கள் பேசவும் பட்டுட்டு இருக்கு. இது எல்லாமே இல்லாமல் பழைய மாதிரி இந்தியன் டீம் வந்து நீட்டாக ப்ரெசன்டபுளாக இருக்கணுங்கிறதான் எல்லாரோட ஆசையுமாவே இருக்கு. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.